ஹாய், நானா சார். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து மஞ்சேரிங்கிற இடத்துல கேரளா ஸ்டோருங்கிற இடத்துல தான் இருக்கிறேன். இந்த ஸ்தாபனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால பாரம்பரியமாக ஓடு, கிளாடிங் ஸ்டோனு, இந்த மாதிரி ஜாலி, வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும், வீடு அழகுபடுத்தக்கூடிய அத்தனை பொருட்களும் வந்து இங்கே தாராளமாக கிடைக்குது. இது வந்து ஜாலியோட வீடியோ. இப்போ இந்த ஜாலியோட வீடியோவில் வந்து இந்த கடையோட முதலாளி ஹம்சா வந்து இங்கே இந்த இடத்துல இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த ஜாலி பத்தின டீட்டெயில் ஃபுல்லாக நாம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
അതിൽ ഒരു മറ്റേ ഇതുണ്ട്, അത് ബാങ്കിൻ്റെ ഏർപ്പാട് ചെയ്താ ചെക്ക് ചെയ്ത് വെച്ചേ.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஒரு வீடியோ போட்டு முடிச்சாச்சு.
ஆமா ஆமா ஆமா.
உங்களோட பேர் வந்து இப்போ எனக்கே புரிஞ்சிருச்சு, தெரிஞ்சு போச்சு. பேர் வந்து ஹம்சா.
ஹம்சா ஹம்சா Kerala store Manjeri, மல Malappuram டிஸ்ட்ரிக்ட்ல மஞ்சேரியில் இருக்கு.
இடம் சொல்லுங்க, எந்த இடம்? Kerala store. ஆ
பெரிந்தமண்ணா, வேங்கர, படப்பரம்பு, அங்கே பாலக்காடு வேற இருக்கு.
ஆ ம் ஆ இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு இப்போ நான் வந்தப்போ நேற்று ஃபோன் பண்ணப்போ நல்லா தமிழ் பேசுனீங்க என்கிட்ட.
ஒரு எட்டு பத்து எட்டு எட்டு ஸ்டோர் இருக்கு.
இங்கே வந்து கொஞ்ச நேரம் பேசுனீங்க. ஆனால் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணல என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இப்போ சாதாரணமாக மலையாளம் வந்துருச்சு. இப்போ இந்த ரெண்டாவது வீடியோ இருக்குல்ல, நம்ம என்ன செய்யலாம்னா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்லையும் நீங்கள் பேசலாம். என்ன காரணம் ஒன்று இருக்குது, என்ன ரீசன் இருந்தாலும் தெரியும். அங்கேருந்து இப்போ நான் வந்து நீங்கள் முழுசுமே மலையாளத்தில் பேசுனா கஸ்டமர் பயப்படுறாங்க, எனக்கு கால் பண்ணுறாங்க.
ம்
அவங்க வந்து வீடியோவில் மலையாளம் பேசுனாங்க, தமிழ் தெரியுமோ தெரியாதோ தெரியல, நீங்கள் விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. அப்போ நீங்கள் தமிழில் நல்லா பேசுறீங்க, அப்போ வீடியோவிலேயே நீங்கள் தமிழில் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், அவங்களுக்கு ஒரு தைரியம், நம்ம வந்து இந்த கடையோட முதலாளிகிட்ட தமிழில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்ல.
சரி, ஓகே ஓகே,
அதுக்காக இந்த வீடியோவில் வந்து நமக்கு தெரிஞ்ச தமிழ், இப்போ எனக்கு மலையாளம் முழுசும் தெரியாது, உங்களுக்கு தமிழ் முழுசும் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் பேசுவோம்ல, அப்ப அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்ல.
சரி. எனக்கு தமிழ் முழுசா தெரியாது. பார்த்து
ஆ சொல்லுங்க சார்.
கூப்பிடும்போது கொஞ்சம் மெதுவா மெதுவா தமிழ் பேசணும்.
ஆ
நீங்க கொஞ்சம் ஸ்பீடா பேசினேன்னா புரிய மாட்டேன். அவ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க.
ஓகே, அதெல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
அத
கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அவருக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லிடுங்க.
சரி
ஸ்பீடா பேச வேணாங்கிறாங்க, அது பேசிக்கலாம். சொல்லுங்க சார்.
சரி சரி.
இப்போ நம்ம ஆ ஜாலி.
இது ஜாலிகள் ஜாலிகள் வந்து ஒரு செவன்டி டிசைன்ஸ் இருக்கு.
ஆ ஆ
இது கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மி இருக்கிறது இருக்கு.
ஆ
ஆனால் ஃபினிஷிங்கும் அப்புறம் ஸ்ட்ரென்த்தும் இருக்கிறது இருக்கு.
ஆ
அப்புறம் ஃபினிஷிங்கும் நல்லாவே இருக்கிறது, நம்ம ஊர்லேயே பண்றது பண்றது இருக்கு.
ம் ம்
இது நம்ம வீட்டுக்கு ஜன்னல், அங்கே
ம்
சீலிங்குக்காக, அப்புறம் மதில், மதில்னா காம்பவுண்ட் வால், அப்புறம் நமக்கு எந்த இடத்துல வெளிச்சம் காற்றும் கிடக்கணுமோ அந்த இடத்துல எல்லாம் இது போடலாம்.
ஆ ஆ காம்பவுண்டு வாலு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
டிசைனும் இருக்கும், காற்று இருக்கும், லைட்டும் இருக்கும்.
லைட் இருக்கும். இப்போ ஒன்று வந்து
இது வந்து இம்போர்ட்டடு, வியட்நாமிலிருந்து வருது.
இம்போர்ட்டட். இது இது வந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஜாலி, வியட்நாம்ல இருந்து வருதுன்னு சொல்லி சொல்றாங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து அழகு இருக்கிறது ஒண்ணு, அப்புறம் வந்துட்டு ஸ்ட்ராங் இருக்கிறது ஒண்ணு. என்ன உள்நாட்டுல தயார் பண்ற ஒண்ணு.
ஆமாம்,
இந்த இந்த ஜாலியை வந்து நம்ம எங்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா சீலிங்ல பயன்படுத்தலாம், காம்பவுண்டு வாலுக்கு வந்து பயன்படுத்தலாம்.
சிவப்பூர்ல. ஆமா,
சுருக்கமா சொல்லிட்டாரு, எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து வெளிச்சமும் காத்தும் வேணுமோ அந்த இடத்துல நீங்க ஜாலியை பயன்படுத்துவீங்க அதானே.
அந்த இடத்துல எல்லாம் போடலாம். ஆமா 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 ஆமா, அதான்.
அதை வந்து சுருக்கமா சொல்லிட்டாரு, அதை நம்ம யோசிக்க வேண்டியதான். இப்போ இதுல இது வந்துட்டு வியட்நாமோட ஜாலி இல்ல.
ஆமா ஆமா
இப்போ இது வந்து வியட்நாம்ல இருந்து நேரா இவிட வரணும் ஜாலியாமா.
ஆமா ஆமா, கப்பல்ல கப்பல்ல கண்டெய்னர்ல.
அது எதுல வரும் அப்படின்னு கப்பல்ல வரும்ல, எடுத்த பிரச்சனை கண்டெய்னர்ல வரும்.
ஆமா.
அப்ப கண்டெய்னர்ல இது உடையாம கொண்டு வந்துடுறாங்க.
ஓ, இது உடையல, ஸ்ட்ரென்த் இருக்கு.
இல்ல சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வியட்நாம் டைப்பு ஜாலின்னு சொல்லி சொல்றாங்க, சில பேர் வந்து வியட்நாம் ஜாலின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
அப்ப நீங்க வந்து இங்க உற்பத்தி இங்க வந்து மேனுபேக்சரிங் பண்ணிட்டு வியட்நாம் ஜாலின்னு பொய் சொல்றீங்களா, இல்ல வியட்நாம்ல இருந்து நேரா கொண்டு வந்து வியட்நாம் ஜாலின்னு சொல்றீங்களா?
ம் <laughs> இல்ல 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 இல்ல, இது இது டைரக்ட் viyatnam jali. இது நுவாக்கோட் பிராண்டு, வியட்நாம்.
ஆ அதுல எழுதி இருக்குல்ல.
இது வியட்நாம் எழுதியிருக்க.
ஓ, இந்த வியட்நாம் நம்ம எழுத முடியாதா இங்க?
இது எழுதலாம், ஆனா எதுக்கு எழுதலாம், ஆனா இந்த மாதிரி ஸ்ட்ரென்த், இந்த மாதிரி ஃபினிஷிங்கு இந்த நம்ம ஊரு மண்ணு கிடக்காது.
ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, பொய் சொல்லுவாங்க. ஆஹா கிடைக்காது. ஆஹ் அது மெயின்.
<laughs> பின்ன எப்படி போடுறது இங்க?
ஆஹ் அது சரி.
<laughs>
இப்ப நம்ம வந்து கேட்ட கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்ல தான் கேட்டோம். இப்ப இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வியட்நாம்னு நம்ம எழுத முடியாதான்னு கேட்கிறோம். அவர் சொல்றாரு இதோட பினிஷிங்கு, இந்த மண்ணு, இந்த ஸ்ட்ராங் வந்து வியட்நாம்ல தான் கிடைக்கும். இப்ப பர்மால இருந்து தேக்கு கொண்டு வரும்போ இல்ல வியட்நாம்ல இருந்து ஜாலி கொண்டு வரணும் ஒன்றும் வள்ளிய விஷயம் இல்லைல்ல, கண்டெய்னர்ல வரும்.
இல்ல இல்ல இல்ல,
அப்ப இது இதொக்க இந்த மாடலு.
அதான் அதான்.
இப்ப இதுன்ற ரேட்டு எத்தனை வரணுண்டு?
இது வந்துட்டு one forty one sixty rate இருக்கு.
நூத்தி நாற்பது ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் ஒரு ஜாலி அப்படி ரேட்டு இல்ல, பீஸ் ரேட்டு.
ஆமா, ஆ Piece rate.
ஒரு ஒரு ஜாலியோட ரேட்டு நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபது வரைக்கும்.
ஆமா ஆமா, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும்,
இருபதுக்கு இருபது சென்டிமீட்டரு, இஞ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு இருக்கும் இந்த ஜாலி.
எட்டு இன்ச்சு. ஆமா,
அப்ப வேற எந்த jali?
two point two point two five piece per square ஃபீட்டுக்கு வேணும்.
Two point two five piece.
two five Piece ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு
Two point two ஃபைவ்னு பாருங்க எங்கண்ணே?
ரெண்டே கால் எண்ணம்.
ஆ ரெண்டே காலு பீஸ் வச்சா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ஆமாம், இது இது வந்து நம்ம கேரளா கேரளாவிலும் தமிழ்நாட்டிலாம் பண்ற இது.
ஓகே ஓகே. தயார் பண்ற ஜாலிகள்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகே
இது கொஞ்சம் ஃபினிஷிங் கம்மி, ஆனா ஸ்ட்ரென்த் இருக்கும்.
அப்படியே. ஆ ஓகே ஓகே. அப்போ இப்போ இங்கே பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் தமிழ்நாட்டில் வந்து தயார் பண்ணுற ஜாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஃபினிஷிங் கம்மியாக இருக்கும், ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கனே வேணாங்களோ. ஆ இங்கே பாருங்க.
போதுமா?
ஆ இப்போ பாருங்க, அவர் வந்து ஏறி நிற்கிறாரு. ஸ்ட்ராங் இருக்குன்னு சும்மா வாயால சொன்னா போதுமான்ட்டு இப்போ தமிழ்நாடு கேரளாவில் தயார் பண்ற ஜாலியில வந்து ஸ்ட்ராங் இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஏறி நிற்கிறாங்க பாருங்க. இப்போ வந்து ஜாலியில வந்து ஒரு சார் வந்து ஏறி நின்றுட்டாரு. உடனே வந்து இதுல வந்து லாரியை ஏத்து, அங்கேருந்து கீழே போடு, உடையாம இருக்குமான்னு அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. உண்மையாலுமே சொல்றேன், நான் கஷ்டப்பட்டு மட்டுன்ற mud brick வந்து நாலு கல்லை வச்சு ஜேசிபியை மேலே ஏத்துனா அது மேல வந்து அதை பண்ணு இதை பண்ணு உடையாம, அது இரும்பு தான் உடையாம இருக்கும். இப்போ நம்ம இந்த ஜாலி வந்து ஜாலிக்கு மேல நம்ம வந்து ஒரு அஞ்சு லைனு பத்து லைனு அங்கே வைக்கும், അതിൻ്റെ வெயிட் தாங்கும் அத்தனையும் நம்ம நோக்காண்டது இல்ல.
போடலாம் போடலாம். அதான் அதான்
இது இப்போ பதினஞ்சு அடி மோல்ல இட்டு போட்டு அது பொட்டும், அது போட்டு அது வந்து உடையும்.
அது போட்டோம் இதெல்லாம் கிளியர்.
ஆஹ் நம்ம வந்து எவ்வளவு வெயிட் வைக்கிறோமோ அதை தாங்குதான்னு மட்டும் பார்த்தோம்னா அது ஓகே இல்ல.
இது நம்ம இந்தியாவில உள்ள ப்ரொடக்ஷனாണ്.
ஆஹா
இது வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் நம்ம வியட்நாம் ஜாலியில் அത്ര ஸ்ட்ரென்த் கிடைக்காது.
ஆ ஆ
ஆனால் நம்ம viyatnam jali எப்படி போடுற அந்த மாதிரியே நமக்கு எல்லா இடத்துலும் போடலாம்.
ம் ஆ ஆ
நல்ல ஃபினிஷிங் இருக்கு. இது வந்து ஒரு நைன்டி ருபீஸ்க்கு வரை அது இது ஒரு பீஸ்க்கு ரேட்டு வரும்.
பீஸோட ரேட்டு வரும்ல.
சம ഒരുപാട് டிசைன்ஸ் இருக்கு, கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு.
ஆஹா ம்
ஒன் டூ த்ரீ ஒரு வந்து டுவெண்ட்டி வரை டிசைன்ஸ் இதுக்கு மட்டும் இருக்கு.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா viyatnam jali கிடையாது. அப்ப நான் முன்ன கேட்டேன்ல, வியட்நாம் மாடல்ல ஜாலி நீங்க தயார் பண்றீங்கன்னு, அதுதான் இது. இது இந்தியாவில் தயார் பண்ற ஜாலி. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ட்ராங்கு வந்து வியட்நாம் ஜாலியோட கொஞ்சம் கம்மியா இருக்கும். ம்
ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும்.
வியட்நாம் ஜாலியோட கொஞ்சம் ஸ்ட்ராங் கம்மியா இருக்கும். ஃபினிஷிங் வந்து நல்லாவே இருக்குது. இது வந்து கிளே தான் இல்ல, இது வந்து கிளே தான்.
கிளியரா
இப்போ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இருபதுக்கும் மேற்பட்ட மாடல் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க.
வந்து ஃபினிஷிங் பண்ணுறான்.
ஆ
இது இது கிளியர் வியட்நாம் ப்ராடக்ட். இது நம்ம கேரளா, இது கேரளா, இது கேரளா, இது வந்து வியட்நாம் ப்ராடக்ட்டு, இது வியட்நாமு, இது கேரளா, இது இதெல்லாம் வந்து வியட்நாம் ப்ராடக்ட்டு.
ஆ ஆ ம் ம் வியட்நாம். ம் ஆ ஆ ம் ம்
இதெல்லாம் நம்ம எப்படி வைக்கிறாங்களோ அப்படி நல்ல
ஆ அழகு கிடைக்கும் கிடைக்கும்ல.
அழகு கிடக்கும். ஆ
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஷோரூம் கடை. இது வந்து நம்ம அவங்களோட மாடியில் இருக்கிறோம் இல்லை.
ஆமாம்,
இப்போ அந்த பக்கம் வந்து இது இருக்கு, குடோன் இருக்கு.
இருக்கு.
இந்த பக்கம் குடோன் இருக்கு, கீழே குடோன் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இந்த பில்டிங் ஃபுல்லாக உங்களுக்கு தான். டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஏகப்பட்ட இடம் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஜாலி வச்சிருந்ததை பார்த்துருந்தோம். இப்போ இது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஜாலி வச்சா அது எப்படி ஒரு லுக்கு கிடைக்கும்ல, ஒரு ஷோகேஸ் போல.
ஆமாம்.
இது வந்து அந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து வியட்நாமு இல்லை, இது வியட்நாமு, இது வந்து நம்ம கேரளா.
ஆமாம் ஆமாம். கேரளா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கேரளா, இது கேரளா, இது வந்து வியட்நாமு, இது வியட்நாமோ கேரளா, இது வியட்நாமு.
கேரளா கேரளா. ஆமாம்.
பார்த்தாலே தெரியுது நமக்கே, அதோட ஃபினிஷிங் வந்து தெரியுது பாருங்க. அந்த வியட்நாமுக்கும் அந்த கேரளாவுக்கும் தெரியுது. அப்போ இது மாதிரியான வந்து இது வியட்நாமு, இது வியட்நாமு, இது மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்து நம்மளோட கடைக்கு வர கஸ்டமரையும் கொண்டு வந்து காணிச்சு கொடுக்கும்ல.
ஆ காണിച്ചു കൊടുക്കും.
நம்ம வீட்டில் வந்து வச்சோம்னா எப்படி ஒரு லுக் இருக்குமோ அந்த மாதிரி வந்து வச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதே மாதிரி அந்த பக்கம் இருக்குல்ல,
ஆ
இது காணும்போது ஒரு எந்த ஹோலு இங்கே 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 வரணும்னு சார். இது என்ன ஸ்பெஷல் இது?
இது இது என்ன இது ஓ, எப்படின்னா நம்ம மழை வரும்போதே இந்த பார்ல இருக்குல்ல, அந்த பார்ல வெள்ளம் உள்ள வ- வராது இருக்கிறதுக்கும் அந்த லைட்டும் காற்றும் உள்ள கிடக்கிறதுக்கும் இந்த மாதிரி இருந்தா இங்கே வெள்ளம் வீணா இதெல்லாம் வெள்ளம் இங்கே வரும், தண்ணி இங்கே வரும், காற்றும் லைட்டும் உள்ள உள்ள போகும்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெளிச்சமும் உள்ளுக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழை பெஞ்சதுன்னு சொன்னால் சாரல், தமிழில் வந்து சாரல், சாரல் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே வராது, அதுக்கு பதிலாக காற்றும் வெளிச்சமும் வந்து உள்ளே வரக்கூடிய ஒரு மாடல் இது இல்லை.
ஆ சார். ஆமாம் ஆமாம்.
இதுன்ற ரேட் எத்தனை வரும்?
இது வந்து வியட்நாம் வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி இருக்கும்.
ஆ
அப்புறம் நம்ம கே குஜராத் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் இருக்கும்.
ஆ viyatnam jali வந்து ஒரு நூற்றி அறுபது ரூபாய் வருது. அதே மாதிரி kujarathjali வந்து ஒரு நூறுரூபா அந்த ரேட்டில் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா நம்ம நேரில் பார்த்தே வாங்கிக்கலாம். ஜாலி இப்படி மாத்திரம் இல்லாத இன்னும் குறைய மாடல் உண்டு இல்லை, அவட இப்படியே குறைச்சனையில வச்சுட்டுள்ளோம்.
മോഡൽ இருக்கு. ആ ഇവിടെ പത്ത് പതിനഞ്ച് ഡിസൈൻ വെച്ചിട്ടുണ്ട്.
ஆ பாஞ்சு டிசைன் வச்சுருக்காங்க. மீதி டிசைன்லாம் வந்து குடோனில் இருக்குது. அங்கே நம்ம போய் நம்ம பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இப்போ ஆദ്യം തന്നെ தமிழ்நாட்டுக்கு இப்போ அழிச்சு கொடுக்கல் உண்டு இல்லை சாணங்கள்.
ഉണ്ട് ഉണ്ട് ഉണ്ട്.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏற்கனவே ஹோல்சேல் வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி கொடுக்குறாங்க.
ഹോൾസെയിൽ ഉണ്ട്.
அதே மாதிரி வந்து இப்போ தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஆள் வந்துட்டு அவரோட வீட்டுக்கு சாதனங்கள் எடுத்தாலும் விலை குறவாக்கி கொடுக்கும்ல. விலை குறவாக்கின்னு பறஞ்சா ஹோல்சேல் ரேட்டு போல் கொடுக்கும்ல கொடுக்கும்ல.
വില കുറവ്, അഡ്ജസ്റ്റ് ചെയ്ത് കൊടുക്കും. കൊടുക്കാം കൊടുക്കാം,
அப்போ வந்துட்டு யாராவது தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் தயங்காமல் வந்து வாங்கிட்டு போகலாம். ஹோல்சேல் ரேட்டுக்கு கிடைக்கும், கொடுக்கணும்.
கிடைக்கும்.
ஏன்னு கேட்டால் நான் வந்து மெயினாக வீடியோ போடுறதுக்கு காரணமே வந்து மக்களோட நன்மைக்காக தான். தமிழ்நாட்டில இருந்து யார் வந்து அவரோட வீட்டுக்கு ரேஷன் குறவாக்கி வேடிச்சா குறைச்சி வேடிச்சாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் இட்டு கொடுக்கணும்.
കൊടുക്കാം കൊടുക്കാം.
அது எந்த ரெக்யூஸ்ட் ஆன இல்லை, அது ஒன்று கூடி செய்து தரணும் பறையா.
ശരി.
இப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி.